ஈரோட்டில் தினத்தந்தி மற்றும் வேளாளர் கல்வி குழுமம் இணைந்து நடத்திய வெற்றி நிச்சயம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உயர்கல்வி, வேலைவாய்ப்புகள், பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் குறித்து மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி, மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி மான்விழி, பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா மற்றும் 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
என்னென்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்துச்சு எல்லாமே கற்றுக்கிட்டோம். ஜேஇ பற்றி சொன்னாங்க, நீட்டு பற்றி சொன்னாங்க. நீட் எக்ஸாம் இல்லாட்டி மெடிக்கல் போக முடியாது. நீட்டில் வந்து எல்லாருக்குமே டஃப்பான கொஷின் கேட்குறதில்ல, சிபிஎஸ்சியிலேருந்து கேட்குறதில்ல, அதெல்லாமே நல்லா சொல்லி தந்தாங்க.
இங்கே வந்ததுக்கு எந்தெந்த ஒர்க் போகலாம், இன்ஜினியரிங் கோர்ஸ் என்னென்ன இருக்குது, 7.5 கோட்டா படி எத்தனை மார்க் எடுக்கலாம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன்.
யூஜிசியில் வந்து இருக்க நார்ம்ஸ் பற்றி சொன்னாங்க. இப்போ புதுசாக என்னென்னலாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது எல்லாமே எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
மோஸ்ட்லி இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்தால் வந்துட்டு அது ஒரு வேஸ்ட், இல்லைனா அதில் அதிக ஏர்னிங்ஸ் இருக்காதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இதுலேயும் வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு புரியறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
நம்ம பட்டிமன்றத்தோட பேச்சாளரான ராஜ சார் அவங்கள கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களும் நல்லா நிறைய கற்றுக்க சொன்னாங்க. நான் ஜேஇ எக்ஸாம் பற்றி எழுதலாம்னு நினச்சேன். அதை பற்றி நிறைய யூஸ்ஃபுல் சொன்னாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
1,26,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.